ஹலோ
கவனம் வைக்கிறது. ஆ சொல்லுங்க.
சார், இந்த தேர்தல் வந்து ரத்து பண்ணியிருக்காங்க, என்ன காரணம் சார்? உண்மையான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
தேர்தல் வந்து உண்மையான காரணம் தேர்தல் ஆணையம் வந்து எதிர்கட்சியோட வெற்றி கூச்சலுக்கு பயந்தாங்க. அவங்க தேர்தலை தேர்தலை கண்டு பயந்தாங்க எதிர்கட்சிகள். அதனால அவங்களோட வெற்றி கூச்சலுக்கு பயந்து உடனே தேர்தல் ஆணையம் வந்து இது மத்திய அரசினுடைய பிஜேபி அரசினுடைய விருப்பத்தை தான் நிறைவேற்றிருக்கு. பிஜேபி அரசினுடைய சைத்து கட்சிகளுக்கு தான் அது வந்து கட்டுப்பட்டிருக்கு. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் எந்த தயக்கமும் இல்லாமல் எங்களை வேட்பாளராக அறிவித்து நாங்கள் தேர்தல் களத்துக்கு வந்துட்டோம். நாம் தமிழர் இதை முதன் முதல்ல அறிவிச்சது வந்தது. தேர்தல் ஆணையத்தினுடைய அறிவிப்பை மதித்து உடனே களத்துக்கு வந்து பணியாற்றிய எங்களுடைய உணர்வுகளை இந்த தேர்தல் ஆணையம் ஆஹ் தேர்தல் ஆணையத்துடன் ரத்து வந்து கொச்சைப்படுத்தியிருக்கு. தேர்தல் ஆணையத்துடன் இந்த கேலிக்கூத்தான இந்த செயல் வந்து வன்மையா கண்டிக்கத்தக்கது. எங்களுக்கு இதனால பெரும் மன உளைச்சலும் ஆஹ் பொருளாதார இழப்பும் ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் கண்டிச்சு நாங்க வந்து ஆணையத்தை எதிர்த்து நாங்க வந்து மானநஷ்ட வழக்கு போட போறோம் நீதிமன்றத்துல. அதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சிட்டு இருக்கேன்.
ஆஹ் தேர்தல் ரத்து பண்றதுக்கான காரணம் ஒண்ணு சொல்லியிருக்காங்க. அதாவது திருவாரூர் தொகுதியில வந்து புயல் பாதித்த பகுதியில இன்னும் நாங்க முழுமையா நிவாரண பணிகள்
இது இது ஆமா இது இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரியாதா? ஐம்பது நாட்களுக்கு மேல ஆச்சு அப்ப புயல் அடிச்சு ஐம்பது நாட்களா அந்த நிவாரண பணிகளை முழுமையா செய்யாம என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க? இந்த இந்த தொகுதியில வேட்ப சட்டமன்ற உறுப்பினரே இல்லைங்கிறது தெரியும். அப்ப முதன்மை முக்கியத்துவம் கொடுத்து இந்த தொகுதிக்கான பணிகளை வேகமா செஞ்சிருக்கணுமா வேண்டாமா? இந்த தொகுதியில தேர்தல் நடக்கும் நடக்காதுங்கிறது அவங்களுக்கு தெளிவா தெரியாதா? சட்டமன்ற உறுப்பினர்களாக காலியாக இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் முதல் முத முதன்மை உரிமை கொடுத்து அடுத்து வேலை செஞ்சிருக்கணுமா வேணாமா? இது எதுவுமே செய்யாம ஒரு காலம் தாண்டி வேணும் என்று திட்டமிட்டு இந்த தொகுதியை வந்து பின்னா பின்னால வச்சுட்டு அவங்க வந்து இதை ஒரு காரணம் காட்டி நொண்டி சாக்கு சொல்லி அதெல்லாம் அவங்க தோற்றுங்கிற பயம். ஏன்னா இதை வந்து அவங்க தள்ளி வைக்கிறதுக்கான காரணங்களா உப்பு உதவாத காரணங்களை சொல்லிட்டு அலைகிறாங்க. அதனால வந்து என்னன்னு சொன்னா இதனால பாதிக்கப்பட்டது நாங்க தான். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் பெரிய மன உளைச்சலுக்கு உண்டாக்கி இருக்கிறது என்னன்னாக்கா, ஆணையத்தினுடைய அறிவிப்பை மதித்து களத்துக்கு வந்ததுனால அதனால பொருளாதார இழப்பு ஏற்பட்டு எங்களுக்கெல்லாம் மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கு. நாங்க உழைச்சோம், மதிச்சோம், நம்பணும். அப்ப அந்த தேர்தல் ஆணையத்துடைய நம்பகத்தன்மையின் மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்கு.
ஆஹ் தேர்தல் ஆணையம் வந்து தன்னிச்சையா செயல்படக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது இந்தியா லெவலா, இந்தியா பொறுத்த மட்டும்.
தன்னிச்சையா செயல்ப தன்னிச்சையா செயல்பட்டாக்கா அது வந்து இந்த தேர்தலை ரத்து செஞ்சிருக்க கூடாது. ஏன்னாக்கா மூணாம் தேதியே மாநில அரசுடைய அறிக்கை போயாச்சு தேர்தல் ஆணையத்துக்கு, இந்த தேர்தல் நடத்துவதற்கான உகந்த சூழல் இல்லை, ஆகையினால் தேர்தல் இப்ப நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த அறிக்கையை பெற்றுக்கொண்டு ஏறத்தாழ இருபத்தி ஏழு நாள் ஆலோசனை பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஏழு நாள் ஆலோசனை பண்ணி முப்பத்தி ஓராம் தேதி தான் அவங்க அறிவிக்கவே செய்யறாங்க. அப்பனாக்கா அப்போ அது தன்னிச்சையா செயல்பட்டு அறிவிச்சிருக்காங்கன்னு சொல்லி நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா திரும்பி தேர்தலை ரத்து செய்யறது யாருடைய அழுத்தத்தின் காரணமாக செய்யறாங்க? இந்த இந்த எதிர்ப்பு முதலே மாநில அரசு தெரிவிச்சது தானே. இப்ப புதுசா என்ன மாநில அரசு சொல்லிச்சுன்னு சொல்லி அந்த காரண காரணத்தை சேர்க்கிறாங்க. ஏன் அந்த காரணத்தை சேர்க்கிறாங்க? அப்ப இது முழுக்க முழுக்க கூட்டு சதி. மத்திய அரசுக்கு வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு ஆய்வு கூடம் தேவைப்பட்டுச்சு. அந்த ஆய்வு கூடம் தான் இந்த திருவாரூர் இடைத்தேர்தல். திருவாரூர் தேர்தலில் யார் ஓட்டு அதிகமாக வாங்குறாங்களோ அவங்களோட கூட்டணி சேர்த்துக்கலாம், அந்த அரசியல் சதி செஞ்சுக்கலாம்னு சொல்லி அவங்க நினைச்சு செஞ்சாங்க. அது நடப்பதற்கு எல்லா எதிர்கட்சிகளும் ஒத்துழைக்கல. திமுக எதிர்பாய் அச்சம் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னாக்கா அவர்கள் மீது இந்த தொகுதி மக்கள் மிகப்பெரிய கோபத்தில் இருக்காங்க. ஏன்னா மண்ணை அடிக்கக்கூடிய மலட்டு திட்டங்கள் அத்தனையும் கொண்டு வந்ததுனால இந்த தொகுதியில உள்ள மக்கள் அவர்கள் மேல வெறுப்பும் கோபத்தோட இருக்கிறாங்க.
சார், அது தலைவரோட இறப்புக்கு அப்புறம் வர தேர்தல் பெரிய அனுதாப அலைகள் ஏற்படும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் இருக்குமே மக்கள் மத்தியில.
அவர்களும் எதிர்த்து ஓட்டு போட்டாங்கன்னா
ஆஹ் திமுக ஏன் பயப்படுதுன்னு சொல்லுவாங்க.
இருக்கு. ஆனா அடிப்படை அடிப்படையில நீங்க ஒண்ணு புரிஞ்சுங்க. ஏன்னா இந்த தொகுதிக்கு அழிவு திட்டங்களான ஈத்தேன், மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் போன்ற திட்டங்களை மாநில அவங்க மத்திய மாநிலத்தை ஆண்டு கொண்டு இருந்த போதுதான் கொண்டு வந்தது. இந்த திட்டங்களை கொண்டு வர போகும்போது இங்குள்ள மக்கள் அழிவு திட்டங்கள் கொண்டாந்து கோவப்பட்டு சொன்ன போது இன்றைக்கு எதிர்கட்சியும் அன்றைய துணை முதலமைச்சருமா இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் என்ன சொன்னாரு, தெரியாம நாங்க கையெழுத்து போட்டோம். நாங்க இந்த தெரியாம கையெழுத்து போட்ட செயலுக்கு மக்கள் கோபத்தோட நிற்கும் போது அந்த கோபத்தை வெளிப்படுத்துறவங்களாச்சும் அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா அவங்களுடைய சட்டமன்ற தொகுதி கையை விட்டு போச்சுன்னா அவருடைய தலைமைக்கு கேள்விக்குறி வந்துடும். அந்த அச்சம் அவங்களுக்கு இருக்கு இயல்பா. அது திமுகவுக்கு இருக்கக்கூடிய அச்சம். ஆனா ஆளுங்கட்சிக்கு என்ன அச்சம் என்றால் அவங்களுக்கு இயல்பாகவே இங்க இந்த தொகுதியில ஓட்டு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அச்சம் இருக்கு. ரெண்டு பேருக்கும் அச்சம் இருக்குன்னா அவங்க ரெண்டு பேருடைய பிரச்சனையில மாநில அரசும் மத்திய அரசுடைய சதிக்கு ரெண்டு இருந்து தேர்தல் ஆணையம் அந்த தேர்தலை ரத்து செஞ்சிருக்கு. இங்க ரெண்டு பேருக்கு மேலேயும் கோவப்பட்டாங்கன்னா மூணாவது இடம் மாற்று சக்தி யாரு? இந்த மாற்று சக்தியான இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்கும். ஆகையினால் அந்த ஓட்டுகள் முழுக்க எங்களுக்கு வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருமோங்கிற அச்சத்துலதான் இந்த சதி செய்யறதுக்கு கூட்டு சதி செஞ்சு இந்த தேர்தலை ரத்து செஞ்சிருக்காங்க. அதான் எங்களோட குற்றச்சாட்டு.
மக்களோட அங்க அங்க இருக்க இப்ப ரத்துன்னு சொன்னதுக்கு அப்புறம் அங்க இருக்க மக்களோட மனநிலை எப்படி இருக்கு? அவங்க கூட நீ உங்களோட
ரத்துன்னு சொன்னப்பறம் மக்கள் ரத்துன்னு சொன்னப்பறம் மக்கள் கேலி கூத்தான செயலு, இது செஞ்சிருக்க கூடாது, செஞ்சிருந்தா நடத்திருந்தா எங்களோட கோபத்தை வெளிப்படுத்திருப்போம் அப்படின்னு சொல்லி பல மக்கள் எங்கள்கிட்ட சொல்றாங்க. என்னோட பல மக்கள் உட்கார்ந்துருக்காங்க, அவங்களும் சொல்றாங்க இது வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இது நாம் தமிழர் கட்சிக்கு பல இடங்கள்ல பெரிய வரவேற்பு வந்துச்சுங்க. நாங்க அறிவிச்சு அறிவிக்கப்பட்ட களத்துக்கு வந்த பிறகு நான் இப்போ முதற்கட்ட பணிகள் செய்ய தொடங்கின போது பல பேருடைய ஆதரவு, ஊர் மக்களுடைய ஆதரவு என்கிட்ட நேரடியாக வந்து தெரிவித்தாங்க. நிச்சயமா நீங்க வெல்லுவீங்க, நீங்க நெல்லுங்க, உங்களுக்கான வெற்றி இடம் இதுதான். ஏன்னு சொன்னாக்கா இப்போ வந்து எல்லா கட்சியும் மேல மக்களுக்கு கோவம் இருக்கு. புதுசா வந்திருக்க அமமுக மேல அப்படின்னு நாங்க கேட்ட போது அமமுக காசு கொடுத்து வாங்குவாங்க, வாங்குவாங்க, எதிராக வந்த கட்சி, அதுவும் அதுவும் அதிமுக வந்த கட்சி தானே. ஆகையினால் அவர்களையும் நாங்க ஆதரிக்க தயாரா இல்லை, எல்லாம் காசு கொடுத்து வேலை கொடுத்து வாங்கிடலாம் சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த தடவை அந்த இதெல்லாம் பலிக்காது, நிச்சயமா நாங்க காசு வாங்க தயாரா இல்லைன்னு சொல்லி மக்களே என்ன சொல்லியிருக்காங்க. அதுவும் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் நேரடியாகவே என்ன அவங்க குமுறலை என்று சொல்லியிருக்காங்க.
அதனால் நான் வெல்வதற்கான ஏராளமான சாத்தியக்கூறுகள் இருந்துச்சு. அதனால எங்களுக்கு கோபம். ஆகையினால்தான் தேர்தல் ஆணையத்தின் மீது நாங்க வந்து குற்றம் சுமத்தி நாங்க அவர்கள் மீது வழக்கு தொடுக்க போறோம்.
உங்களோட அடுத்த கட்ட பணி எப்படி இருக்கும் சார்? அடுத்து தேர்தல் எப்போ வரும்னு உங்களுக்கு?
அடுத்த தேர்தல் எப்போ வந்தாலும் அந்த களத்தை சந்திக்கிறதுக்கு துணிவோடும் தெளிவோடும் இருக்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். நாங்க தெளிவா இருக்கிறோம்.
சார், இப்ப மக்களுக்கு அந்த கஜா புயல் பாதிப்புன்னு காரணம் சொல்லியிருக்காங்க. ஸோ கஜா புயல் நிவாரணங்கள் எந்த அளவுக்கு இப்ப இருக்கு, என்ன மாதிரியான சூழ்நிலை இப்ப போய்கிட்டு இருக்கு சார்?
கஜா புயல்ங்கிறது மக்கள் தனிப்பட்ட ஒவ்வொரு குடியிருப்புகள்லையும் போய் சேர வேண்டிய இதெல்லாம் கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து பெரிய திட்டங்களா பெரிய செயல்பாடுங்க. அவங்க சொன்னாங்க விமானத்திலேயே வந்து மின் கம்பங்கள் நடுவுன்னு சொல்லி ஒரு அமைச்சரே சொல்லியிருக்காரு. அப்ப இவ்வளவு நாள மின் விமானத்துல வந்து நடாம என்ன செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா, நடைமுறை ஒத்து வராத செயல்களை ஒரு பிள்ளைக்கத்தனமா வந்து அறிவிப்பு செஞ்சுட்டு செய்யாம செயல்படுத்தாம இருந்து தொகுதி முழுக்க அங்கங்க குண்டும் குழியுமான சாலைகள், முழுமையாக மின்சாரம் வழங்கப்பட்ட கிராமங்கள் என்று பல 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 குறைகள் இருக்குது. அந்த பாதிப்பெல்லாம் செய்ய வேண்டிய பணிகளினாலையும் இந்த தேர்தலால எந்த சம்பந்தமும் கிடையாது. இந்த தேர்தல் நடத்துவதனால் அந்த பணிகள் ரத்து செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் என்ன, இப்போ அவங்க வந்து பொங்கலுக்கு வழங்க வேண்டிய அந்த பரிசு பொருட்கள், அப்புறம் இது நிவாரணத்துக்கு கொடுக்கலாம்னு சொல்லி நினைச்சிருந்த சதி திட்டங்கள் இது அத்தனை முறியடிக்கப்பட்டிருக்கு. ஆகையினால் மக்களுக்கு என்ன ஒரு சின்ன ஏமாற்றம் சொன்னாக்கா, இந்த தேர்தல் ரத்து செய்யப்பட்டதுனால் தங்களோட உரிமைகளை தங்களோட கோபத்தை வெளிப்படுத்த முடியலையே அப்படிங்கிற ஆதங்கம் தான் மக்களுக்கு இருக்கு.
இடைத்தேர்தல்லாம் எப்பயுமே ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறுன்ற ஒரு போக்கு இது வரைக்கும் இருந்தது.
அது அது வந்து ஆஹ் வெற்றி இல்லைங்க, அது சக்தி பறிப்புங்க. அது ஆளுங்கட்சியோட அதிகாரத்தை வலிமையாக உள்ள செலுத்தி அந்த மக்களை அச்சுறுத்தி அல்லது பணத்தை கொடுத்து விலை கொடுத்து வாங்கி தேர்தலை வெற்றி பெறுவதுதான் ஆளுங்கட்சியோட செயல் இது வரைக்கும் நடந்து வந்தது. ஆகையினா அது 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 நடக்குங்கிற நம்பிக்கையை நீங்க மறந்துருங்க, அது நடக்காது.
ரொம்ப நன்றி சார்.